ஒரு கொள்கையும் இல்லைங்க திராவிடத்தில். அவங்க ஒரு கொள்கையும் கிடையாது. அவன் ரொம்ப நெருக்குனா நான் தான் ரொம்ப இந்துங்கிறேன். அது மட்டும் இல்லை, ஐயோ என் பொண்டாட்டி காலையில் ராத்திரிக்கு அர்த்தஜாம பூஜைக்கு போறா, காலையில் திருப்பள்ளி எழுச்சிக்கு போறா, எங்களை விடவா நீங்க எல்லாம்னு கேட்குறேன். பெரியார் சமாதியில பிரண்டு படுத்திருப்பாரு. ஆகா, இந்த இரண்டு அயோக்கியர்களையும் அரசியலை விட்டு அகற்ற வேண்டும் என்பதில் திராவிடத்தின் பேரால், இனத்தின் பேரால், மொழியின் பேரால், பிறவற்றின் பேரால் அவர்கள் 50 ஆண்டுகளாக அவற்றின் பேரால் அந்த தலைவர்கள் ஒரு காலகட்டத்தில் கொள்கைகளை முன்வைத்து அரசியலை நடத்திய போது புதிய இளைஞர்கள் அவர்களை நோக்கி ஈர்க்கப்பட்டு ஒரு பெரிய நிறுவனமாக ஆகிவிட்டது. நான் பல சமயங்களில் நினைப்பேன், ஏன் இந்த ரெண்டு கட்சிகளையும் 50 ஆண்டுகளாக வீழ்த்த முடியவில்லை? அவன் ஊழல் என்று மக்களுக்கு தெரிகிறது, மக்கள் ஊழலை விரும்புகின்றவர்கள் இல்லை. ஆனாலும் திரும்ப திரும்ப அவர்களே வந்து உட்கார்கிறார்களே, எப்படி நடக்கிறது? என்ன குறைபாடு, என்ன குறை என்று நமக்கு தெரிந்தால்தான் புதிதாக கட்டுகின்ற நம்மை போன்றவர்கள் முயற்சி செய்ய முடியும். ஆகவே சொல்கிறேன், ஏன் 50 ஆண்டுகளாக அவர்களை அகற்ற முடியவில்லை? ஒரே ஒரு தன்மை தான் எனக்கு தெரிகிறது. பெரிய கட்சியாக எப்படியோ ஆகிவிட்டார்கள். 69 அண்ணா இருந்தது வரையிலும் அமைதியாகவும் மென்மையாகவும் முறையாகவும் கொண்டு போய்விட்டார். அவருக்கு பின்னாலே வந்தவர்கள் பெரிய நிறுவனமாக ஆகிவிட்ட நிலையில் அவர்களோடு சேர்ந்துதான் ஆக வேண்டும். இவருக்கு மாற்றுக் கட்சி. இதில் எம்ஜிஆர் ஒருவர் தான் மிக குறிப்பாக ஒரு அரசியலில் மூன்றாவது சக்தியாக எழுந்து இரண்டாவது சக்தியாக இருந்தவர்களை வெளியேற்றினார். திமுகவை வெளியேற்ற வேண்டும், திமுகவை இறக்க வேண்டும் பதவியிலிருந்து. எம்ஜிஆர் வெளியே வருகிறார். வெளியே வந்து அவர் கேட்ட கேள்விகள் ரொம்ப பளிச்சென்று போய் நெருப்பு பிடித்தது போல் பிடித்தன. நேற்று வரையிலும் முழு பீடி வாங்கி குடிக்க முடியாமல் கீழே கிடந்த ஒட்டு பீடியை குடித்துக் கொண்டிருந்தவன் இன்றைக்கு 3 மாடி கட்டிடத்திற்கு வந்தானே எப்படி என்று கேட்டார். நான் கணக்கு கேட்கிறேன், karunanithi கொடுக்க மறுக்கிறார் என்று சொன்னார். அவ்வளவுதான், தீ பிடித்தது போல் பிடித்தது. 72 அவர் இதை சொல்லி 77 ஆட்சிக்கு வந்து விட்டார். அவரால் சர்க்காரியா கமிஷன் கருணாநிதியின் மீது போடப்பட்டது. முதல் முதலாக ஒரு முதலமைச்சரின் மீது ஊழல் வழக்கு போடப்பட்டது என்கின்ற பெருமை கருணாநிதிக்குத்தான் உண்டு. இவ்வளவு ஊழலை வைத்துக் கொண்டு பரம்பரையாக ஆள வேண்டும் என்று வேறு சொல்லுகிறார்கள். இந்த ஊழலை நான் செய்தது போதாது, என் மகன் செய்ய வேண்டும், மகனுக்கு பிறகு என் பேரன் செய்ய வேண்டும், பேரனுக்கு பிறகு அவன் மகனும் செய்ய வேண்டும். வழி வழியாக நாங்கள் திராவிட பேரரசை நடத்துவோம். மகனுக்கு சொல்லிவிட்டு போயிருப்பார். என்ன செய்தாலும் இந்த பெரியார் படத்தையும் அண்ணா படத்தையும் வைத்துக் கொள்ளாது அடையாளம்.
அப்புறம் உன் பொண்டாட்டியை கோயிலுக்கு போக சொல், நீ பஞ்சாங்கம் பார், எல்லாம் செய், அதெல்லாம் ஒன்றும் குறையில்லை. ஆனால் இந்த படத்தை அடையாளத்துக்கு வைத்துக்கொள். இதுக்கு திராவிட பேரரசு என்று பெயரை நிலைநாட்டு, நம்முடைய வம்சாவளி திருவையாறு வம்சாவளி தொடர்ந்து ஆளட்டும் என்று சொல்லி வைத்து விட்டு போயிருக்கிறார். எனக்கு ரொம்ப இப்ப எது தாங்க முடியவில்லை என்றால், ஏதோ karunanithi காலத்தோடு இந்த ஊழல் ஒழிந்து விடும் என்று நினைத்தேன். அப்புறம் ஸ்டாலின் வந்து உட்கார்ந்தார். சரி, இவரோடு ஒழிந்து போகும் என்று நினைத்தால் அடுத்த ஆள் வந்து உட்கார்ந்து விட்டார். இவர்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கும் பஞ்சம் இல்லை, வாரிசுகளுக்கும் பஞ்சம் இல்லை, வழி வழி தோன்றல்களுக்கும் பஞ்சம் இல்லை. முதல் முறையாக அரசியலை வைத்து பணமாக்குவது, பிறகு பணத்தை வீசி எறிந்து அரசியலில் ஊன்றிக்கொள்வது என்கின்ற அந்த முறையை உண்டாக்கியவர்களே நீங்கள் தானே. உனக்கு முன்னால் தமிழ்நாட்டு அரசியலில் யார் பேரால் ஊழல் குற்றச்சாட்டு இருந்தது? திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன வித்தியாசம்னா, அதிமுக தோட்ட கழட்டித்தான்னு புடுங்கின்னு போயிடுவேன், திமுக காதோட அறுத்துக்குன்னு போயிடுவான். அவங்களுக்குள்ள ஒரு வெக்கமும் இல்லை, ஒரு மானமும் கிடையாது. வெளியே பேசிக்கிறது மட்டும் என்ன இவங்களுக்கு ஒண்ணு, 10 வருஷமா அவனே சுரண்டிக்கிட்டு இருக்கானே, நாங்க எப்போ சுரண்டுறது? மாறுதல் வேண்டாமா? விடியலை நோக்கி, விடியலை நோக்கி, எந்த விடியலை நோக்கி? தெளிவா சொல்லு, கோபாலபுரத்தின் விடியலை நோக்கி. அது எனக்கு புரியும்.